எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு சூப்பரான ராசி இந்த சிம்மராசி. சிம்மராசி அப்படிங்கிறவங்க ஒரு கோவக்காரராக இருப்பாங்க. சிம்மராசிங்கிறவங்க வாட்டசாட்டமாக இருப்பாங்க. சிம்மராசிங்கிறவங்க ஒரு முறுக்கு மிஷ, சிம்மராசிங்கிறவங்க ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஆள் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு குழந்தையினுடைய மனப்பான்மை கொண்ட அருமையான ஒரு ராசி, இலகிய மனப்பான்மை கொண்ட ஈரமுள்ள ஒரு ராசி இந்த சிம்மராசி. தோற்றத்துலேயோ எங்களோட பேச்சுலேயோ எங்களோட கேரக்டர்லேயோ ஒரு கம்பீரம் இருந்தாலும், ராசியில் ஒரு சிங்கம் இருந்தாலும் இவங்க மாதிரி ஒரு அன்பானவங்க எங்கேயுமே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு அருமையான ராசி இந்த சிம்மராசி. இந்த ராசி கடந்த காலங்களில் பல கஷ்டங்கள் பட்டு ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, நிறைய கஷ்டங்கள்லாம் இவங்க வந்து தாங்கின அளவுக்குலாம் மற்றவங்களாம் தாங்கியிருக்கவே முடியாது. அதனாலேயே எங்களுக்கு சிம்மராசின்னு சொல்லலாம். அந்தளவு கஷ்டங்கள்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு அருமையான ஒரு ரேஞ்சுக்கு வந்திருப்பாங்க. ஒரு 3 மாத காலங்களாக ஒரு சூப்பரான ஒரு இடத்துல ஓரளவுக்கு நல்லா ஒரு ஃப்ரீயான ஒரு ரிலாக்ஸேஷனான ஒரு இடத்துல அப்படி ஃபிக்ஸ் ஆகிருப்பாங்க. இதுக்கு மேலே எங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக சந்தோஷம்தான். நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் எல்லாமே இருக்க போது 16 செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ போகிறோம். ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் போது, எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பிரபல ஜோதிடர்களுக்கு இவர் வந்து ஆசானாக இருந்தவர். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் ஒரு பர்சனல் ஜோதிடராக இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஜோதிடருடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ நம்ம சிம்மராசியை பற்றி பார்த்தலாம். சிம்மம் அப்படிங்கிறதுல சிங்கம் அப்படிங்கிற ஒரு உருவம் வந்து பதிச்சிருக்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லாம் சொல்லுவாங்க, சார் நிறைய பேர் எல்லாம் இந்த குரு ராகு கேது அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்லி எல்லாம் பயப்படுத்துவாங்க, எங்களுக்கு புரியவே புரியாது, என்ன மேட்டர்னு டக்குன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. நம்மளோட இதில் நம்ம வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே குழப்பறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நியூஸ் மாதிரி தான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிம்மராசியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அப்படின்னு எங்களுக்கே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி தோற்றத்துலேயும் சரி அவங்களோட ராசிலையும் சரி ஒரு கம்பீரமான ராசி. எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்டேபிள் ஆகிற அளவுக்கு ஒரு கேரக்டரிஸ்டிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த சிம்மராசி வந்து எல்லா விஷயத்தையும் தாங்குவாங்க. பழசில் நிறைய கஷ்டங்கள்லாம் தாங்கி தான் வந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு எப்படா இப்படிலாம் இருக்குது, அவங்களோட லைஃப் எப்படா இருக்க போகுது அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே மனசெல்லாம் தோணிட்டு இருந்தாலும், ஒரு மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் தாண்டி எப்படா இவங்க பிழைப்பாங்க அப்படிங்கிற ரேஞ்செல்லாம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட ரேஞ்செலாம் தாண்டிட்டாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி இப்போ தான் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷனான ஒரு லைஃபுக்குள்ளே போந்துருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அந்த ரிலாக்ஸேஷன்லாம் தாண்டி சந்தோஷமாக இருக்க போகுது, ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்க போகுது. ஸோ அந்த வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரண நட்சத்திரம், இந்த மக நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. இதில் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தனிப்படையான கணிப்பு சொல்ல முடியும். காரணம் என்ன, லொக்கேஷன் வேறு இருக்கும், நட்சத்திரம் வேறு இருக்கும், லக்கணம் வேறு இருக்கும், தசாபுத்தி வேறு இருக்கும்.
இதில் தசாபுத்தின் பால் பார்த்தாலும் சரி, மற்றபடி பார்த்தாலும் சரி, சிம்ம ராசிக்கு இப்போலாம் அடித்து தூள் கிளப்புற ரேஞ்சு. ஒரு 10 வருஷமாலாம் ஒரு சூப்பரான ரேஞ்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 9 வருஷம் 8 வருஷத்துக்கு ஒரு கவலையே பட தேவையில்லை. நீங்கள் பாட்டு லைஃப் மூவ் பண்ணிட்டே இருக்கலாம். இல்லை சார் இப்படின்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் எனக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்குமே நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறவங்க தனிப்பட்ட ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேலாம் அடித்து தூள் கிளப்பக்கூடிய ஒரு ராசி. எது எதில் ப்ளஸ் ஆகும் போது, எது எதெல்லாம் இதாக இருக்கும் போது நான் சொல்கிறபடி கேட்டுக்கோங்க. சிம்மராசியோட பண்புனாலும் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். சிம்மராசி நிறைய பேருக்கு உதவக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. திட்டுறாங்க, கத்துறாங்க, சிம்மராசினா கோவப்படுறாங்க, சிம்மராசிக்காரனா கோவக்காரங்க அப்படிங்கிறாங்க, அது இது நிறைய பேர் சொன்னாலும் நிறைய பேருடைய லைஃப்பில் ஒளி விளக்கு ஏற்றிய ஒரு அருமையான ராசி இந்த சிம்மராசி. இப்போ நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் பண்ண உதவி, நீங்கள் உங்களோட வரவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு மகிழ்ச்சி அள்ளி கொடுத்துருக்கும். சார் அப்படியே காலில் விழுந்து கும்புற அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க, ஆனந்த கண்ணீர் விட்டு அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களோட வருகையே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லையனால யாருக்கு உதவி பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் உதவி பண்ண மாட்டீங்க. பண்ணிட்டீங்கன்னா அந்த உதவி வந்து பெரிய லெவலில் இருக்கும். அது இன்னொருத்தர் பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் இருக்காங்க, சிம்மராசியில் இது பண்ணுறாங்கன்னா இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்காக நீங்கள் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்பும் வந்து கூடிய விரைவில் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்பார்ப்புகளுக்காக, அதாவது இப்போ எதிர்பார்ப்புனா நீங்கள் ஒரு விஷயத்துக்காக இறங்கிட்டு இருப்பீங்க, ஒரு பண விஷயமா இருக்கட்டும் இல்லை மற்ற விஷயமா இருக்கட்டும். இப்போ எதுவுமே உங்களுக்கு வந்து லக்குங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க அது சரியான ஜாதகமாக அப்படின்னு பார்த்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து லக்கு, நீங்கள் எது எடுத்தாலும் இனிமேல் வந்து லக்காக தான் அமைய போகுது. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக தான் கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் வந்து எதுலேயுமே இறங்கலாம். அதே மாதிரி அதீத பணம் போட்டு நீங்கள் கொஞ்சம் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கன்னா போதுமானது. அதெல்லாம் கொஞ்சம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நிறைய வருமானம் தரக்கூடிய நேரம், அது மாதிரி நிறைய சுப வாழ்க்கைகள், சுப சந்தோஷங்கள் தரக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே நல்லா இருக்க போகுது. ஸோ இதனால் ரொம்ப படாத பாடுபட்டீங்க, உடல் ரீதியான சில விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்க போகுது. ஆனாலுமே லைட்டாக ஏதாவது ஒரு தோணுது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்தோ இல்லை சும்மா யூடியூப்பில் சொல்லிட்டாங்க அதனால் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா டாக்டர் பார்க்காம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். லைட்டாக ஒரு மாதிரி இருந்தாலும் டாக்டரை பார்த்துக்கணும். ஜோதிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் மருத்துவ ரீதியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டாக்டர் ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதே மாதிரி 18 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள் கல்வி விஷயங்களுக்கு ஜோதிடத்தை நம்பி அது இதையும் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட லைஃப்பில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான டிஸ்கிரிப்ஷனாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். சரி சார், இது இன்னொரு ஒரு விஷயம். இவங்க வந்து கடந்த காலத்தில் நிறைய சொத்து விஷயங்களில் இல்லை நிறைய பண விஷயங்கள்லாம் வந்து லாக் ஆகியிருப்பாங்க. அது எல்லாமே வந்து உங்களுடைய நேரத்தின்பால் இனிமேல் சரியாக போகுது. உங்களோட ஃபேமிலியிலேயே பரம்பரை சொத்து விஷயம் அது இதுன்னு ஏதாவது ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஜாதகத்தினால, உங்களுடைய ராசியினால், உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நேரத்தினால அந்த பிரச்சனைகளெல்லாம் விலகி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்கிறவங்க தான் இருந்தாலும் உங்களோட உடைமைகளையும் உரிமைகளையும் நீங்கள் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் சிம்ம ராசி. அதனாலேயே நிறைய பேர் சொல்லுவாங்க, வர்றா இவன் மட்டும் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் மட்டும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான், அவன் மட்டும் இப்படி கோவமாக பேசுகிறான் அப்படி இப்படிம்பாங்க.
பட் என்ன இருந்தாலும் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு உன்னதமான ராசி தான். ஸோ உதவக்கூடிய ராசி தான். இருந்தாலும் அவங்களோட உடமையும் உரிமையும் யாருக்காகவும் கொடுக்க மாட்டாங்க. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன் அப்படிம்பீங்க. ஸோ அவங்களுக்குமே ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஸ்டெப் அதிகமாக எடுத்து பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஒரு வருமானம் வரப்போகுது அப்படின்னு யாராவது பார்ட்னர்ஸ் சொல்கிறாங்க, இந்த இடத்துல பணம் போடுங்கன்னு சொல்கிறாங்க, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். பட் ஆனால் உங்களோட கூட்டு சேரக்கூடிய அவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்க தான் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஓகேவாக இருக்குது, அவங்களோட ஜாதகம் கரெக்டாக இருக்குது, அவங்களோட டைமும் ஓகேவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சேர்ந்து பண்ணலாம். அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கொஞ்சம் பார்த்து போடலாம். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. சின்ன சின்ன கடன் இருக்க தான் செய்யும். அந்த சின்ன சின்ன கடனுமே வந்து கூடிய விரைவில் அடைச்சிருவீங்க. அந்த கடன் அடைக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட வருமானமும் இருக்கும். ஆனால் அதை ஏப்பா அடைக்கணும், அதை அப்படியே சைடில் கட்டிகிட்டே இருக்கலாம், அது இஎம்ஐ தானே, அது ஒன்றும் பெரிய வட்டி இல்லை, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வேறு இதில் போட்டால் இன்னும் லாபம் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க. அது ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் அந்த கடனை கொஞ்சம் சீக்கிரம் அடைச்சிட்டிங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன நகை கடன்கள் உங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலுமே அந்த நகை எல்லாமே பக்கமாக மூட்டுக்கிட்டே வந்திருப்பீங்க. ஒரு நகை சேரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு வந்துருக்கு. பொன் சேரக்கூடிய நேரம், அதாவது தங்கம் வந்து உங்கள் கைக்கு சேரக்கூடிய நேரமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போ உங்கள்கிட்ட பேங்க்கில் இருக்கிற அமௌண்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது நீங்கள் வந்து நகையை மூட்டிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட காசே இல்லை சார், எப்படி சார் நகை மூக்கிறதுங்கிறீங்க. போய் பேங்க்கில் வச்சு பாருங்கள், நகை விலை ஏறி போச்சு சார், இந்தாங்க கொஞ்சம் மீதி போய் நகை இருக்குன்னு நம்மகிட்ட கொண்டு வந்துடுவாங்க. இந்தாங்க கொஞ்சம் மீதி நகை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு அந்த நகையை வந்து அவங்க கொடுப்பாங்க. நாம் வந்து நிறைய நகை சேர்த்தக்கூடிய ஒரு நேரம் இந்த சிம்மராசிக்கு. என்ன சார் நீங்கள் சிம்மராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்குங்கிறீங்கன்னா ஒரு ஜோதிடம் சொல்லும் போது அது இப்படி காமனாக சொல்கிறது, அதனால் அப்படி சொல்கிறோம். ஸோ மற்றபடி ஒன்றும் கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நகை சேரக்கூடிய நேரம், நிறைய நகை சேரும். அதே மாதிரி நகை வாங்கக்கூடிய நேரமாகவும் அமையுது. நீங்கள் ஏற்கனவே பேங்க்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நகையை வந்து மூட்டுட்டு வர நேரமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நாம் வந்து நகை வந்து வாங்கக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்கு. கடையில் போய் நம்ம நகை வாங்குற அளவுக்கு வருமானம் இருக்குது. சார் இன்றைக்கி நகை விற்கிற ரேஞ்சுக்கு எங்கே சார் வாங்குறது? சார் எவ்வளோ ஹைக்கில் எவ்வளோ பீக்கில் நகை விற்றுட்டு இருந்தாலும் எந்த நேரத்தில் மட்டும் நகை சேரணுமோ அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக நகை வந்து சேரும். அந்த டைமில் தான் வாங்கணும் அப்படிங்கிற விதி இருந்தால் நீங்கள் அந்த டைமில் தான் வாங்குவீங்க. அது எவ்வளோ விலையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. நீங்கள் பழசுலேயே யோசிச்சு பாருங்களேன், சிம்மராசிக்கு மட்டும் நகை விலை கம்மியெல்லாம் இருந்திருக்கும், அப்போலாம் போய் தொட்டுருக்க மாட்டீங்க. நகை விலை பீக்கில் இருக்கும், அப்போ தான் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வந்து இந்த நகை சேரக்கூடிய அமைப்புகள் வரும். அந்த நேரம் வந்து இப்போ வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நமக்கு வந்து நகை சேரக்கூடிய ஒரு நேரம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. அதேமாதிரி இன்னொரு 3 மாதம் 4 மாத காலங்களில் நல்ல உங்களுக்கு ஒரு வருமானமாக இருக்கும். நல்ல ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் தரக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. நிறைய பேரால் கௌரவிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. உங்களை பார்த்தா ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க. இப்பயே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது இவரா பரவாயில்லப்பா, இவர்கிட்ட கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் வந்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் ரொம்பவே நல்லது. ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டுட்டு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். இது ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிட்ட மாதிரி வீட்டில் சும்மா இருக்கும்போது சொல்லி பாருங்கள். குலதெய்வ வழிபாடு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுவாங்க, அது ரொம்பவே நல்லது.
அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தடைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, எல்லா கோயிலையும் தட்சிணாமூர்த்தி இருக்கும். வியாழக்கிழமை டைமில் போய் கொண்டக்கடலை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் ஓகே, இல்லை 2 நெய் தீபம் போட்டு சாமி முன்னாடி நின்று உங்கள் அப்பா அம்மாட்ட எப்படி பேசுங்களோ அந்த மாதிரி பேசி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி அதை சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்பவே நல்லது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. சிம்மம் அப்படின்னா நிறைய பேர் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பார்ப்பாங்க. ஒரு உன்னதமான ராசி இது. நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க தனிப்பட்ட ஜோதிடமுக்கு, அதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எந்த கருத்தாக இருந்தாலும் சரி, நான் சொன்னது உண்மையாக இருந்தாலும் சரி பொய்யாக இருந்தாலும் சரி, அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2-3 குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.